வணக்கம் தோழர்களே. இப்போ நம்ம ஒரு அருமையான உக்ரேனிய நாடோடி கதையை கேட்க போறோம். இந்த கதை நமக்கு மனித நேயம், தர்மம், நன்றியுணர்வு போன்ற விஷயங்களை உணர்த்தும் ஒரு மந்திர கதை. ஒரு நாள் மூன்று சகோதரர்கள் வேலை தேடி செல்லும் ஒரு பயணம் தொடங்கினார்கள். நகரம் நகரமாய், ஊர் ஊராய் தேடினார்கள். ஆனால் வேலை கிடைக்கவே இல்லை. பசியும் தாகமும் நிறைந்த நேரத்தில் கடைசியாக ஒரு காட்டுப்பாதையில் நடந்து வந்து கொண்டிருந்தனர். எதிரே ஒரு நீண்ட வெண்தாடியுடன் ஒரு கிழவர் வந்தார். எங்கு செல்கிறீர்கள் பிள்ளைகளே என்று கேட்டார். ஐயா, வேலை தேடி செல்கிறோம். நாங்கள் ஆதரவற்ற அனாதைகள். நல்ல ஒரு எஜமானர் கிடைத்தால் விசுவாசமாக வேலை செய்வோம் என்றனர். அப்போது கிழவர் சிரித்தபடியே, நீங்கள் தேடியவர் நானே. வாருங்கள், நான் உங்களுக்காகத்தான் காத்திருக்கிறேன். நான் உங்களை ஒரு இடத்திற்கு அழைத்துச் செல்கிறேன் என்று கூறி நடந்தார். அவர்கள் கிழவரை பின்தொடர்ந்தார்கள். மலையொன்றை கடந்த பின் ஒரு அழகான சமவெளி. அந்த இடம் பூமியின் சொர்க்கம் போல இருந்தது. அங்கே ஒரு ஆடம்பரமான மாடி வீடு. வீட்டின் முன்னால் வண்ணமயமான பூந்தோட்டம். அதன் அருகே பனி போன்ற வெள்ளை ஆடையில் ஒரு அழகிய பெண் இவர்கள் அருகே வந்தாள். மூத்த சகோதரன் மயங்கி நின்றான். இந்த பெண், வீடு, நிலம் அனைத்தும் உனக்கே. ஆனால் ஒரே ஒரு விதி மட்டுமே. நீ மனிதநேயத்தை மறக்கக்கூடாது என்று அந்த கிழவர் மூத்தவனிடம் கூறினார். அவனுக்கு அளவில்லாத ஆனந்தம். அந்த மகிழ்ச்சியில் அவனுக்கு திருமணமும் நடந்தது. பின் இரண்டாவது சகோதரனை ஒரு அழகான சிறிய பண்ணை வீடு, தேவதை போல் ஒரு பெண் இருக்கும் ஒரு கிராமத்திற்கு அழைத்துச் சென்றார். அவனிடம், இந்த இடம், பெண் அனைத்தும் உனக்கே, சம்மதமா என்றார். அவனும் மனமுவந்து அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். மகனே, எத்தனை ஆண்டுகள் வாழ்கிறோம் என்பதில்லை, எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியம் என்று கிழவர் அவனிடம் கூறினார். இப்போது மூன்றாவது சகோதரனின் தருணம். ஒரு பள்ளத்தாக்கில் ஒரு குடிசை வீடு. அங்கும் ஒரு அழகிய பெண் இருந்தாள். இந்த வீடும் இவளும் உனக்கே, சம்மதமா என்று கிழவர் கேட்டார். மிக மகிழ்ச்சியுடன் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றான் இளையவன். அவனும் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். கிழவர் அவனை விட்டு பிரியும் முன், மனிதனை நேசி மகனே, அதுவே மகத்தான வேதம் என்று கூறினார்.
ஆண்டுகள் பல கடந்தன. ஒரு நாள் அந்த கிழவர் வேறு வேடத்தில் மூத்தவனது வீட்டிற்கு சென்றார். அவன் இப்போது பெரும் செல்வந்தர். அவனிடம் உணவு வேண்டுமென கேட்டார். ஆனால் தன்னிடம் உணவு கேட்டு வந்த முதியவரை அவமானப்படுத்தி விரட்டிவிட்டான். அதற்கு பின் நடந்த அதிசயம், அவனது வீடு தீப்பற்றி எரிந்தது. அவன் கலங்கினான். இரண்டாவது சகோதரனிடமும் அதேதான். அவனும் பணக்காரனாகி கருணையற்று மாறியிருந்தான். அவனையும் தவம் போல கிழவர் சோதித்தார். முடிவில் அவன் வீடும் எரிந்தது. ஆனால் மூன்றாவது சகோதரனிடம் வந்தபோது கிழவர் ஏதும் கேட்கும் முன்பே மழையில் நனையும் கிழவரை ஓடி வரவேற்று வீட்டிற்குள் அழைத்து பசிக்கு உணவும் புதியதாக ஆடையும் அளித்தான். அவரது குளிருக்காக வீட்டையே எரிக்கத் தயாரானான். அந்த குடிசையை எரித்தபோது அதிசயம் நிகழ்ந்தது. அந்த சாம்பலில் இருந்து ஒரு புதிய பெரிய மாளிகை எழுந்தது. பொன்னும் பொருளும் நிறைந்திருந்தது. கிழவர் காணாமல் வானத்தில் மறைந்தார். முடிவில் அந்த கிழவர் ஒரு மாய விஞ்ஞானி, ஒரு சோதனை கடவுள் போல யாருக்கு உண்மையான மனசு இருக்கிறது என்பதை சோதித்து விட்டார். மனிதநேயத்தோடு இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க எங்க வீடியோஸை பார்க்க லக்ஷிதா டேல்ஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் அமுக்குங்க. நன்றி.